இந்த கோவிலில் கிட்னி ஃபால்ட்டு, எந்த ஸ்டேஜில் கிட்னி ஃபால்ட்டாக இருந்தாலும் அதுக்கான மூலிகைகள் இருக்கு, நாங்கள் காமிச்சு விடுவோம். கல் அந்த மாதிரி 20 mm 12 mm கல் இருந்தாலும் அது உடஞ்சு 3 நாள் வரத்துக்கான மூலிகைகளும் காமிச்சு விடுவோம். L4 L5, இப்போ யாரை பார்த்தாலும் L4 L5ங்கிறாங்க. அதுக்கு கொண்டு நாங்கள் எண்ணெய் கொடுப்போம். அதுக்காக ஒரு க்ஷேத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூலம் சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இங்கே வந்து நாங்கள் மூலிகை காமிச்சு அவங்களே சாப்பிட்டு அது குணமடைகிறதுக்கான பெரிய ஆண்டவனுடைய திருவருள் அந்த கோயிலில் சிறப்பு அது. ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவ. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருமாந்துறை என்னும் க்ஷேத்திரம். இந்த ஆலயம் திருவாடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான க்ஷேத்திரமாகும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, அம்பாள் இங்கே தவம் இருந்து பார்வதி தேவியார் பரமேஸ்வரன் இங்கே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார். அதனால அம்பாள் வந்து வலது பாகத்தில் இருப்பது இங்கே சிறப்பு. அதே போல இது ஃபர்ஸ்ட் வரலாறு. ரெண்டாவது, காலமாமுனிவருக்கும் நவகிரகத்துக்கும் ஜென்மாந்திர ஊழ்வினை, 7 ஜென்மாவுடைய சாப பாபங்கள் ஏற்பட்டு எங்கே போனால் நமக்கு தீர்வு காணும்னு நினைக்கிறார். அப்போ அம்மையார் தவம் இருந்த ஊர் அப்படிங்கிறனால காலமாமுனிவரும் நவகிரகங்களும் இங்கே வராங்க. இங்கே வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஆலயங்கள்லாம் கிடையாது, சுவாமியும் தீர்த்தமும் தான் இருக்கு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல நமக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றார். நீ உலகம் பூரா அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கோம், தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு. தை பிறந்தோம் யாருக்கு வழி பிறந்தது? நவகிரகத்துக்கும் காலமாமுனிவருக்கும் திருமாந்துறையில அட்சயநாதரால வழி பிறந்தது. அதை நாம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி எப்படி வழி பிறந்தது அப்படின்னா, அவருடைய சாப பாப ஊழ்வினைக்காக வெள்ளருக்கு காட்டுல தங்கியிருந்து 15 தினங்கள் ஒரு பட்சம் சந்திர தீர்த்தத்திலும் சூரிய தீர்த்தத்திலும் சாணம் பண்றா. அப்படி சாணம் பண்ணக்குள்ள அட்சய தீர்த்தத்தை சாணம் பண்ணிட்டு சந்திர தீர்த்தத்தை சாணம் பண்ண உள்ளுக்குள்ள கிணத்துக்கு வரா. கிணத்துல சாணம் பண்ணக்குள்ள அதுங்க கங்கை பொங்கி அவ மேல படுறது. அவ மேல பட்டதுனால அந்த க்ஷயரோகம் நிவர்த்தியாகி 7 ஜென்மாவுடைய பாபங்கள் நிவர்த்தி ஆகுது. அப்ப என்ன சொல்றா அப்படின்னா, நாங்க இங்க குறையோட வந்தோம், எங்களுடைய குறையை நிவர்த்தி பண்ணிட்டே இல்லை, அதனால க்ஷயம்னா குறைவு, அட்சயம்னா குறைவுன்னு சொல்லி சுவாமிக்கு அட்சயநாதன் பேர் வைக்கிறார். அம்பாளுடைய அனுகிரகத்தை இங்க வந்ததுனால யோகத்தை கொடுத்து யோகாம்பிகைன்னு அம்பாளுக்கு பெயர். யாருக்கா ஒருத்தர் வேலை வாங்கி கொடுத்தா என்ன சொல்றோம்? புண்ணியமான வேலை வாங்கி கொடுத்தார், புண்ணியவதி வேலை வாங்கி கொடுத்தான்னு சொன்னோமா, அந்த மாதிரி யோகத்தை கொடுத்த யோகாம்பிகைன்னு அம்பாளுக்கு பெயர். அதே தினத்துல சூரிய பகவான் சுவாமி இடத்துல பிரார்த்திக்கிறார், இந்த தினகம் உலமே சுபீட்சமா இருக்கணும் அப்படின்னு. அதனால தான் பொங்கல்னு ஏற்பட்டது. பொங்கல் ஏற்பட்ட கோவில் இந்த கோவில். சங்கராந்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பொங்கல் ஏற்பட்ட க்ஷேத்திரம் இது. அதுக்காக ஒரு இது. அப்போ சூரிய பகவான் நவக்கிரகம்னு வேண்டிக்கிறார், எங்க போனா எங்களுக்கு தெரியும், நீ எங்க தவம் இருந்தியோ அதே கோயிலா வச்சுக்கோங்க. அதுதான் சூரியனார் கோவில். சூரியனார் கோவில் ஒரு காலத்துல வெள்ளருக்கு காடு, அங்க ஸ்தல விருட்சம் வெள்ளருக்கு. இது ஒரு காலத்துல மாங்காடு, இங்க ஸ்தல விருட்சம் மாமரம். அதுக்காக ஒரு க்ஷேத்திரம் தான் இது. அதனால்தான் நவகிரகத்துக்கு சாப விமோச்சனம் சொல்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தை மாசம் வரக்கூடிய ரத சப்தமி அன்னைக்கு வெள்ளருக்கையில தள்ள வச்சு சாணம் பண்ணுவாங்க, 7 இலைய. அந்த 7 இலையை சாணம் பண்றதுக்கான பாப சாபங்கள் போனது இந்த க்ஷேத்திரம். அதுக்கான மூல காரணம் இது. ரெண்டாவது. மூணாவது, ரோகிணி நட்சத்திரத்துக்கும் விருச்சிக ராசிக்குரிய கோவில். சந்திரனுக்கு பரிகாரத்தலம். சந்திரனுக்கு 27 மனைவி.
ரோகிணிங்கிற மனைவி ஒன்றை நேசிக்கிறார். மற்ற 26 பேர் உதாசீனம் எடுத்துறார். அந்த 26 பேர் கணவர் அழகா இருக்கார், ஆனா நம்மளை மதிக்கலைங்கிறதுனால இந்த 26 பேர் சாபம் விடுறாங்க. என்ன சாபம்? ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அழகு போறது, அதுதான் சாபம். அவருடைய அழகு போயிடுறது. அதனால தான் இன்னி வரை நம்ம என்ன சொல்றோம், தேய்பிறைன்னு சொல்றோம். அவர் நல்லா இருந்ததுனால தேய்மானம் ஏற்பட்டது. அந்த தேய்மானம் ஏற்பட்டதுனால 15வது நாள் இங்கே அட்சயநாதரை நாடி ஓடி வர்றார். இங்கே ஓடி வந்து ஐயோ பரமேஸ்வரா, நான் மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படி அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்கிறார். இப்போ பரமேஸ்வரன் காட்சி கொடுத்து உன்னுடைய மனைவி சாபம் பொல்லாது, அவ சாவப்படி குறைஞ்சுவா, என்னுடைய திருவருளால் இன்றிலிருந்து வளர்ந்துவான்னு சொல்லி வளர்ப்பறைங்க உன்னை ஏற்படுத்த க்ஷேத்திரம். தை பிறந்தோன்னு வழி பிறந்தது, பொங்கல் ஏற்பட்ட க்ஷேத்திரம். ரோகிணி நட்சத்திரம் விருச்சிக ராசிக்கு உரிய கோவில். இங்கே ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு அபிஷேகம், அன்னத்தில் நெய் கலந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அதை இங்கே பிரசாதமாக கொடுப்போம். என்ன அதனால பலன் அப்படின்னா, நம்ம என்ன நினச்சி எந்த கவலை நினச்சி சாப்பிட்றோமோ அந்த தீர்மானம்ங்கிறது இந்த ஆண்டவனுடைய திருவருள். அதுதான் அந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. ரோகிணி நட்சத்திரக்காரா விருச்சிக ராசிக்காரா இங்கே வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த கிணறு 2000 வருஷத்துக்கு முன்பாக பொங்கினது நவகிரகத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2018-19 இந்த கிணறு பொங்கி வந்துச்சு. கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி கரெக்டாக இருக்கும். எப்போ வந்தாலும் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு விருச்சிக ராசி இருக்கும். இந்த கோயில் பொங்கின தினம் அதுதான். எல்லாரும் வந்திருந்து தரிசனம் பண்ணி அட்சயநாதருடைய அருளும் திருமாந்துறை யோகாம்பிகா சமேத அட்சயநாதருடைய திருவருளை பெற்றுமாறு கேட்டு. இந்த ஆலயத்தில் உச்சிஷ்ட கணபதினு இருக்கு. ஸ்காந்த புராணத்தில் பார்த்தோன்னா ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, முருகப்பெருமான் சண்டை போட்டுட்டே இருக்கார். இந்த சண்டை நிவர்த்தி ஆகிறார். அப்போ விநாயகர் பெருமான் கூப்பிட்டு சொல்றார், இந்த மாதிரி நொடி ஜனனம் வருது, ஸ்தம்பனம் பண்ணுங்கிறார். அப்போ விநாயகர் பெருமான் தும்பிக்கை ஆட்டின்டே போறார். பார்த்தா ஒரு பெண்மணி காலை கட்டின்னு இருக்கா. அவ்வளோ பெண்ணொரு பெண் ரத்தம் சொட்டுறது. சொட்டுன அடுத்த செகண்டுக்கே உற்பத்தி உண்டாகி ஜனனம் உண்டாகி போருக்கு போயிடுறான். அப்போ முருகப்பெருமானால முடியல. அப்போ விநாயகர் பெருமான் அந்த உற்பத்தி பார்த்ததுனால இந்த உற்பத்தி இங்கேருந்து வருதுங்கிறதுனால அந்த நீலதாராங்கிற அரக்கிய மடியில தூக்கி வச்சுட்டு பெண்ணுறுப்பை தும்பிக்கையால மூடுறார். அதனால தான் உச்சிட்டம்னு பேரு. அதனால தான் அந்த விநாயகருக்கு பேரு உச்சிஷ்ட கணபதினு பேரு. உச்சிட்டம் அப்படின்னா எச்சல்னு அர்த்தம். அதனால தான் கணவருடைய எச்சலை சாப்பிடணும்னு சொன்னாங்க. கணவருடைய எச்சலை சாப்பிட்டா என்ன பலன்? கணவர் தீர்க்காயுசா இருப்பார். அப்போ மனைவி எப்படி இருப்பாங்க? தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க. அதுக்காக ஒரு க்ஷேத்திரம். இப்போ அதெல்லாம் விட்டதுனால தான் நம்ம பலவிதமான அல்லல்ல இது பண்றோம். அப்படி வர காலத்துல இந்த விநாயகர் பெருமான சிசு கத்தி தோஷம்னு ஏற்படுது அவருக்கு. விநாயகர் பெருமானுக்கு சிசு அழிச்சதுனால இங்க வந்து சுவாமி இடத்துல தோப்புக்காரம் போடுறார். ஒன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்டேன், ரெண்டு பேரும் தோப்புக்காரம் போட்டதுனால பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணி நீ எது பாவம் நினைச்சு இங்க வந்தியோ அதையே இங்க அனுகிரகமா வச்சுக்கோங்கிறார். அதனால என்ன விசேஷம்னா 11 திங்கக்கிழமை தேங்காய் வாழைப்பழம் வெத்தலை பாக்கோட ஒரு அச்சு வெள்ளை கட்டி வச்சு அர்ச்சனை பண்ணா புத்திர சந்தானம் உண்டாகும். இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்கு அந்த உச்சிட்ட கணபதியினுடைய திருவருளால. தாங்களும் வந்து அனுகிரகம் பெற்றிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல வரக்கூடிய வியாதிகளையும் மனக்குறையை போக்கக்கூடியது. எப்படி அப்படின்னா சந்திரனுக்குரிய டியூட்டி மனஸ்காரகன் உடல்காரகன். அந்த மனஸ்குறையை சஞ்சலத்தையும் உடல் ரோகத்தையும் போக்கக்கூடியவன் இந்த யோகாம்பிகா சமேத அக்ஷயநாதர். ரெண்டாவது அம்பாளுக்கு இங்க கல்யாண பிராப்தியை கொடுத்து கல்யாண குலத்தோட காட்சி கொடுத்துருக்கார், கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார் அம்பாள் இங்க. அதனால இங்க வந்து தரிசனம் பண்றவாளுக்கு கல்யாண பிராப்தி கிடைக்கிறதாக ஐதீகம்.
ரோகிணி நட்சத்திரக்காரா இங்க வந்து போனா விசேஷம். விருச்சிக ராசிக்காரா இங்க வந்து போறதுனால அந்த நீச்ச தோஷ சந்திர நிவர்த்தி ஆறுது. சிசுகத்தி தோஷம் அப்படின்னும். சிசுகத்தி தோஷம்னா கரு கலைக்கிறாங்க இல்லையா, ஒரு குழந்தை போதும் ரெண்டு குழந்தை போதும் கரு கலைச்சிடறாங்க. அந்த பாவத்தை இங்க போக்கினதாக ஐதீகம். அதான் இந்த சேத்திரத்துடைய தலைப்பு. இந்த ஆலயத்துடைய சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் பௌர்ணமி அன்னைக்கு அபிஷேகம், சாயங்காலம் 5 மணிக்கு அபிஷேகம், 6 மணிக்கு இங்கே நெய் அன்னம் கொடுப்போம். நெய்யினால கலந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அதை மருந்தாக கொடுக்கறது இந்த கோயிலில் விசேஷம். அதனால என்ன பலன் அப்படின்னா உடம்புல வரக்கூடிய வியாதிகள் அனைத்தும் நிவர்த்தி. இந்த கோயிலில் கிட்னி ஃபால்ட்டு, எந்த ஸ்டேஜில் கிட்னி ஃபால்ட்டாக இருந்தாலும் அதுக்கான மூலிகைகள் இருக்குன்னு நாங்கள் காமிச்சு விடுவோம். கல் அந்த மாதிரி 20 mm 12 mm கல் இருந்தாலும் அது உடஞ்சி 3 நாள் வரத்துக்கான மூலிகைகளும் காமிச்சு விடுவோம். L4 L5, இப்போ யாரை பார்த்தாலும் L4 L5ங்கிறாங்க. அது கொண்டு நாங்கள் எண்ணெய் கொடுப்போம். அதுக்காக ஒரு க்ஷேத்திரம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூலம் சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இங்கே வந்து நாங்கள் மூலிகை காமிச்சு அவங்களே சாப்பிட்டு அதை குணமடைகிறதுக்கான பெரிய ஆண்டவனுடைய திருவருள் அந்த கோயிலில் சிறப்பு அது.